சின்னதாக ஊசி இல்லை ஆணி அது மாதிரி எதுனா இருந்தால் அதை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் வேஸ்ட்டாக இருக்கிற டப்பாவில் ஹோல் பண்ணிக்கோங்க. ஹோல் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஊதுவத்தி இல்லை கொசுவத்தி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைப்படுற இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வடை எடுக்கிறது வந்து கடையிலலாம் ஷேப்பாக கிடைக்கும். நம்ம கையில் போட்டால் அவ்வளோ ஷேப் கிடைக்காது. ஒரு சிலர் கவரில் போடுவாங்க. இது போல் டீ வடிகட்டி இருந்ததுன்னா அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். வடை மாவு எடுத்து டீ வடிகட்டியில் மேலே வந்து திட்டமாக கட்டியாக இருக்கணும், இல்லைனா வந்து வடிகட்டியில் ஒட்டும். அந்த வடை மாவை வந்து டீ வடிகட்டியில் வச்சுட்டு சென்டரில் ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டு அப்படியே எண்ணெயில் விட்டுருங்க. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வடை நல்லா ஷேப்பாக கிடைக்கும். இன்னொரு டிப்ஸும் இதிலே சொல்கிறேன். வடைக்கு மாவாட்டுறப்ப வந்து கொஞ்சமாக வந்து ஐஸ் கட்டி போட்டு உளுத்த மாவு ஆட்டி பாருங்கள், வடை நல்லா வரும். கை பளபளக்கணும்னா இந்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு தக்காளி எடுத்து அதை ஆஃபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஷாம்பு கொஞ்சம் அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக காப்பித்தூள் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட கைகளில் வச்சு ஒரு 5 செகண்ட் 5 நிமிஷம் ஒரு நல்லா தேய்ங்க. நல்லா கையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட கையை வாஷ் பண்ணிக்கோங்க. கை பார்க்க பளபளன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு குட்டியாக வாட்டர் பாட்டில் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுற போல் நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. ஸ்டீல் நார் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கையிலே தேய்ச்சினா கையில் வந்து குத்தும். இதை வந்து இது உள்ள ஒரு நூல் விட்டு கட்டி எடுத்துக்கோங்க. கட்டிட்டு நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா வாட்டர் பாட்டிலோட மேல் பகுதி, இப்போ இது போல் கட்டி எடுத்துக்கோங்க. நான் கட்டியிருக்கேன் பாருங்கள். வாட்டர் பாட்டில் மேல் பகுதி மூடியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த நூலை வந்து அது உள்ளே விட்டு வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்து மூடி போட்டு நூலை வெளிப்பக்கமாக தள்ளிட்டு, இல்லை முடிச்சு போட்டாலும் போட்டுடலாம் நீங்கள். இல்லைன்னா இப்படி மடித்து விட்டு மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் கையில் வந்து படவே படாது இந்த ஸ்டீல் நார். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஒரு பாத்திரம் எடுத்து துலக்கி காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, சர்க்கரையில் வந்து எறும்பு வரும். எறும்பு வராமல் இருக்க ஒரு பட்டை இல்லைன்னா கிராம்பு எதுனா ஒன்று போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எறும்பு வராது. இது போல் வேஸ்ட்டு டப்பாலாக இருந்ததுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன ஹோல்ஸாக உங்களுக்கு தேவைப்படுற இடத்துல எல்லாமே ஹோல் போட்டுக்கோங்க.
நல்லா ஹீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாட்டி ஹீட் பண்ணாலே ஹோல்ஸ் போடுறதுக்கு வரும். இப்போ ஹோல் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா நீங்கள் இதில் குட்டி குட்டி ஸ்பூன்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்பூன் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இதை உங்கள் தேவைப்படுற இடத்துல நீங்கள் இதை வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ஈஸியாகவே எடுக்க வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.